பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்ட ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டனர். சிஐடியு உள்ளாட்சி அமைப்புகளில் பணியாற்றும் ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள், கார்ப்பரேட்டர்கள் இன்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒருநாள் வேலைநிறுத்த மறியல் போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நடத்தி வருகின்றனர். அரசாணை நூற்றி ஐம்பத்தி இரண்டு, நூற்றி முப்பத்தி ஒன்பது, பத்து ஆகியவற்றை வாபஸ் பெற வேண்டும். அனைத்து ஒப்பந்த சுய உதவிக்குழு தினக்கூலி ஒப்பந்த பணியாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும். உயர்நீதிமன்ற உத்தரவின்படி ஊதியம் வழங்க வேண்டும். அவுட்சோர்சிங் ஒப்பந்த முறையை வாபஸ் பெற வேண்டும். கொசு ஒழிப்பு பணியாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும். நகராட்சி பணியாளர்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப் முறைப்படுத்தப்பட வேண்டும். பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். வாரிசுகளுக்கு வேலை வழங்க வேண்டும். தூய்மை காவலர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்ட கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த சிஐடியு ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இவர்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் அவர்களை கைது செய்தனர். இதனால் இந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு பரபரப்பான சூழல் நிலவியது.